தஞ்சாவூர் மதர் தெரசா பவுண்டேஷன் சார்பில் புனித அன்னை தெரசாவின் நூற்று பதினைந்தாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மாநகராட்சி துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, பிரபல திரைப்பட நடிகர் துரை சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயின்று வரும் ஆதரவற்ற மாணவ மாணவியர்கள் எழுபத்தேழு பேருக்கு கல்வி உதவித் தொகையாக எட்டு லட்சத்து நாற்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் காசோலையாகவும், கடந்த கல்வியாண்டில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் மதிப்பெண் எடுத்த பத்து மாணவர்களுக்கு ரொக்க பரிசாக ஆயிரம் ரூபாய் மற்றும் நலிவுற்ற பெண்கள் ஒன்பது பேருக்கு தொழில் செய்வதற்கு தேவையான ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கிரைண்டர் இயந்திரம் மற்றும் தையல் இயந்திரங்களும், பதிமூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர மருந்து, மாத்திரைகள், அரிசி மற்றும் மளிகை பொருட்களையும் வழங்கினர். முன்னதாக மதர் தெரசாவின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்து அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மதர் தெரசா பவுண்டேஷன் நிர்வாகிகள் சவரிமுத்து, கோவிந்தராஜ், சம்பத் ராகவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.